ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. நேற்று காலையிலிருந்து எல்லாரும் இந்த ஆத்ம வித்யாவில் வித்யா குருகுலத்தில் பகவத்கீதையினுடைய இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் தன்னுடைய புரிதல்ல எல்லாரும் எப்படி புரிஞ்சுக்கிட்டோம், பகவான் எப்படி பகவத்கீதையில சொல்லியிருக்காரு, அதை நம்ம சுவாமி நமக்கு எந்த மாதிரியெல்லாம் புரிய வச்சிருக்கிறாங்க, நாம எப்படி அதை உள்ள விளங்கிக்கிட்டோம், இது எல்லாம் பரீட்சை வைக்கிறேங்கிற பேர் இல்லாம சுவாமி நம்மளுக்கு எல்லாத்துக்கும் பரீட்சை வச்சிட்டு இருக்காங்க. ஒரு நாளும் புத்தகத்தை எடுத்து மெனக்கெட்டு நம்ம படிக்க மாட்டோம், பாடம் கேட்கறதோட சரி. இப்ப எப்ப நம்ம இதெல்லாம் சொல்லணுங்கிற ஒரு தேவை வந்ததோ, வந்த உடனே எந்நேரம் புத்தகம் கையுமா, சுவாமி அச்சோ என் குழந்தைங்களா படிக்குதே படிக்குதே, பரீட்சைக்கு படிக்கிற மாதிரி படிக்கிறாங்களேன்னு அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஸோ அப்படி நம்மளை எல்லாத்தையும் இந்த பகவத்கீதையில நம்மளை எல்லாத்தையும் நல்ல ஒரு ஸ்திரமான ஆச்சாரியர்களாகவும் அதே சமயம் அதுல நின்று ஒரு ஞான பலனை நம்ம அடைஞ்சுக்கணுங்கிறதுக்காகவும் ஒரு மறைமுகமான மெத்தட் நமக்கு சாமி கொடுத்துருக்குறாங்க. எவ்வளவு தூரம் நம்மளால முடியுதோ, எவ்வளவு தூரம் நாம இந்த ஆத்ம ஞானத்தையும் இந்த பகவத்கீதையும் அவர் பகவான் எந்த மாதிரியான நோக்கத்துல சொல்றாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுமோ அவ்வளவு தூரம் நமக்கு பெனிஃபிட் தான். அந்த நோக்கத்துல மட்டும் நாம இதை எடுத்துக்கிட்டு போவோம். இதனால் வந்துட்டு நமக்கு தாழ்வு மனப்பான்மையோ, நான் நல்லா சொல்லல நல்லா சொல்லிட்டுங்கிற அந்த கஷ்டம் நமக்கு யாருக்குமே வேண்டாம். பகவத்கீதையில அத்தியாயம் 4ல 33வது ஸ்லோகம், இந்த ஞானத்தினுடைய பலன் எப்படிப்பட்ட தன்மையில் இருக்கும்போது அது நமக்கு கிடைக்குது. இப்போ வேதம் எடுத்துக்கிட்டோம்னா அதுல முதல் ஃபர்ஸ்ட் ஆஃப் எல்லாம் எடுத்துட்டா கர்மகாண்டத்தை தான் நமக்கு சொல்லுது. அப்புறம் செகண்ட் கொஞ்சம் எடுத்துட்டோம்னா உபாசனா காண்டத்தை பத்தி சொல்லுது. அப்புறம் கடைசியா எடுக்கும்போது உபனிஷத்தெல்லாம் வந்து பகவத்கீதை இதெல்லாம் நமக்கு வந்து ஞானத்தை கொடுக்குது. ஆனா இதுல இந்த ஞானத்தை அடையிறதுக்கான ஒரு தன்மையும் தகுதியையும் இந்த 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 இதுல இருக்கிற குழப்பங்களை எல்லாம் இல்லாம நம்ம எப்படி அடைஞ்சுக்கிறது பகவான் சொல்றாரு. இதுல எந்தெந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் குழப்பங்கள் வருது அப்படிங்கிறத சொல்றாங்க. அதுல திரவிய யஜ்ஞத்தை குறித்து பகவான் ஒரு கருத்து சொல்றாரு. சிலர் இது நம்ம சுவாமி நமக்கு அந்த அழகா அந்த மதங்களை எல்லாம் சொல்லி யாரெல்லாம் இதை போல செய்துதான் நான் ஞானத்தை அடைவேங்கிறதுல நம்ம சுவாமி எடுத்து சொல்லுவாங்க. ஆனா திரவிய யஜ்ஞத்தை செய்வதனால என்ன பலன்? இப்போ நம்ம ஒரு யஜ்ஞம் செய்யறோம் அப்படின்னம்னா அதை செய்து பலன் கிடைக்கும்னு சில பேர் செய்வாங்க. அதை குறித்து தான் ஒரு கம்பாரிசன் தான் வரும். அது நம்ம சுவாமி சொல்லும் போது நம்ம அதை திருப்பி அதை ஒரு ரீகலெக்ட் பண்ணிக்குவோம். இப்ப நான் இதை மட்டும் சொல்றேன். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு இந்த அதுக்கான ஹோமம் வளர்த்துறாங்களே ரித்விக்கில், அவங்கள அழைச்சிட்டு வரணும். அழைச்சிட்டு வந்து அதுக்கு நல்லா புது செங்கல் எல்லாம் வாங்கி கொடுத்து அந்த செங்கல் இத்தனை செங்கல் அடுக்கணும், அதுல இவ்வளவு கோலங்கள் போடணும். அதுக்கு இந்த யாகத்தை வளர்த்துறதுக்கு பலன் ஒருத்தர் வேண்டுவார் இல்லையா, அவருக்கு அந்த புருஷன், அதாவது இப்ப யார் யாகம் செய்யறாங்களோ எஜமானர், அந்த எஜமானுக்கு தேவையான ஒரு ஒரு தேவை இருக்கும் இல்லையா, அந்த தேவைக்கு உண்டான ஒரு தேவதை இருப்பாங்க. அந்த தேவதைக்கு உண்டான மந்திரத்தை சொல்லணும். அந்த தேவதைக்கு உண்டான ஆகுதிகள், அவங்களுக்கு என்ன அந்த தேவதைக்கு உணவு கொடுக்குறோம் இல்லையா, ஆகுதி, அவிசு, அதெல்லாம் அந்த யாக குண்டத்துக்குள்ள போடணும். இப்ப இதெல்லாம் செய்யறது யாரு? ஒரு ஒரு ரித்விக் செய்யறாரு. இப்ப இது செய்யறதுல ஒரு சின்ன குறை ஏற்பட்டுட்டாலும் அதனுடைய பலன் குறைஞ்சு போயிடும். அல்லது அவர் நிறைவா செஞ்சுட்டாருன்னா பூரணமான பலன் கிடைச்சிடும். பூரணமான பலன் என்னதுன்னா, எஜமானுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை அந்த தேவதை கொடுக்குறாங்க. இப்போ கொடுக்கும்போது இவர் பெற்றுக்கிட்டு அதனுடைய பலனை புண்ணியமா அனுபவிக்கிறாரு, அல்லது அது குறையான பாவமா அனுபவிக்கிறாங்க. இது வந்து இந்த யஜ்ஞங்களை செய்து அடையக்கூடிய புண்ணியத்தையும் பாவத்தையும் இந்த மந்திரத்துல முதல் பகுதி சொல்லுது. அதே ஸ்லோகத்துல அடுத்ததா ஞான யஜ்ஞம் செய்யறவனுடைய நிலை என்ன, அதனுடைய பலன் என்னன்னு பகவான் சொல்றார். அதாவது திரவிய யஜ்ஞம், இன்னைக்கு நிறைய பேர் திரவிய யஜ்ஞத்தை செய்யறதுனால என்ன பலன், யோகங்களையும் நம்ம இந்த உபாசனை செய்யறோம், பகவானை குறித்து உபாசனையும் தபங்களையும் செய்யறதுனால என்ன பலன், ஞானம்ங்கிற யஜ்ஞத்தை செய்வதனால என்ன பலன்னு இந்த மந்திரத்துல அடுத்த கட்டமா ஞான யஜ்ஞத்தை பத்தி பகவான் சொல்லும்போது இந்த யஜ்ஞத்துக்கு தேவைப்படுற ரெண்டே ரெண்டு பேரு குரு சிஷ்யன், அவ்வளவுதான். இந்த குரு சிஷ்யனுக்கு காலம் நேரம் தேவையில்லை, கல்லு கோலப்பொடி மஞ்சப்பொடி இதுவும் தேவையில்லை, அதுக்குண்டான தேவதை தேவையில்லை, அதுக்குண்டான யஜ்ஞ ஆகுதிகள் தேவையில்லை. குருவுக்கும் சிஷ்யனுக்கும் ஒரு உறவு மட்டும்தான் அந்த ஞான யஜ்ஞத்தில் இருக்குது. அந்த ஞான யஜ்ஞத்துல குரு என்ன பண்றாரு, அவனுக்கு உபதேசிக்கிறாரு. அந்த உபதேசத்தை பெற்றுக்கிறதுக்கு அந்த சீடனுடைய மனநிலை எப்படி இருக்கணும் அப்படின்னா, அதுக்கு அடுத்த ஸ்லோகத்துல சொல்லுது, அவனுடைய மனநிலை ஸ்ரத்த. அது ஒரு மூணு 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 டாபிக்ல அது சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்ரத்தையோடு அந்த அந்த மாணவன் இருக்கிறான் அப்படின்னா அவனுக்கு அந்த அந்த குருவானவர் நல்ல நிலையில அவனுக்கு அந்த ஞானத்தை போதிக்கிறாரு. ஆனா அதுக்கு முன்னாடி இந்த திரவிய யக்கியத்தை செய்யறவங்களுக்கெல்லாம் என்ன பந்தப்படுத்துதுன்னா கர்மம் அவர்களை பந்தப்படுத்துது. அதுவே ஞான யஜ்ஞத்தை செய்யறவங்களுக்கு மொத்த கர்மமும் நாசமாகுதுன்னு சொல்றாரு. எப்படி மொத்த கர்மமும் நாசமாகுது அப்படின்னா, அது நாசமாகிறதுக்கான வாய்ப்பு என்னவா இருக்கும் அப்படின்னா, குரு அவனுக்கு சீடனுக்கு ஞானத்தை உபதேசிக்கிறாரு. என்ன ஞானத்தை உபதேசிக்கிறாரு? ஆத்ம ஞானத்தை உபதேசிக்கிறாரு. ஆத்ம ஞானத்தை நான் பெற்றுக்கிறதுனால எப்படி எனக்கு கர்ம நாசம் உண்டாகும் அப்படின்னு ஒரு பூர்வபக்ஷியினுடைய கேள்வியும் இதுல வருது. அதன் ரொம்ப நிறைவா எனக்கு எடுக்க தெரியல, கொஞ்சமா தான் எடுத்திருக்கேன். இப்ப நான் எப்படி இந்த ஆத்ம ஞானத்தை கேட்கறதுனால எனக்கு எப்படி இது உண்டாகும்னு கேட்கும்போது, குரு எப்படி இருக்கணும்? சீடன் ஆத்ம ஞானத்தை கேட்டு அவனுடைய கர்ம நாசங்கள் உண்டாகணும், அதை பெற்றுக்கிறதுக்கு அவனுக்கான தகுதிகள் ஸ்ரத்தை இருக்கணும், குரு கிட்ட அவர் அந்த ஞானத்தை பெற்றுக்கிறதுக்கு உண்டான தகுதிகள் எல்லாம் இருக்கணும். அந்த சிரத்தைக்கு உண்டான லட்சணங்கள் எல்லாம் சொல்றாங்க. அந்த லட்சணத்தோடு இருக்கிற அந்த சீடனுக்கு குருவனுடைய உபதேசம் எப்படி இருக்குன்னா, குரு எந்த நிலையில இருந்தால் இந்த சீடனுக்கான அந்த உபதேசங்கள் சரியா கிடைக்கும் அப்படின்னா, குருவனுடைய 3 நிலைகளையும் இதே மந்திரத்துல சொல்றாங்க. அந்த குருவனுடைய 3 நிலை என்னன்னா, ஸ்ரோத்ரியம் பிரம்மனிஷ்டனா ஒரு குரு இருக்காரு. வெறும் கேவல நிஷ்டரா, கேவல நிஷ்டர்னா அதுக்கு அவர் வெறும் நிஷ்டரா பிரம்ம நிஷ்டரா மட்டும் இருப்பார், அவரு சொல்லிக் கொடுக்க மாட்டாரு. அப்படிப்பட்ட குருவும் இருப்பாங்க. அப்புறம் இன்னொருத்தர் இருக்கிறாங்க, வெறும் ஸ்ரோத்ரியரா, அதாவது கேவல ஸ்ரோத்ரியன். இந்த மாதிரி 3 நிலையிலான குருமார்கள் இருப்பாங்க. இப்ப இந்த குருமார்கள்ல எந்த குருவனுடைய உபதேசம் கிடைச்சா இந்த எஜமான சீடனுக்கு இந்த ஞான பலன் உண்டாகும் அப்படின்னா, ஸ்ரோத்ரியன் பிரம்மனிஷ்டரா இருக்கிற ஒரு குரு கிட்ட உபதேசத்தை பெற்றுக்கிட்டா மட்டும்தான் இந்த சீடனுக்கு முழுமையான ஞானம் கிடைக்கும். இந்த ஞானம் கிடைக்கிற இந்த இந்த இதெல்லாமே நம்ம 2 நாளா எல்லாரும் சொல்லி முடிச்சிருக்கீங்க. இப்ப இந்த ஞானம் கிடைச்ச அந்த சீடன், ஞானத்தை பெற்றுக்கொண்ட அந்த மாணவனுடைய அந்த ஞான பலனை அனுபவிக்கக்கூடிய நிலை அவனுக்கு எப்படி இருக்கும்னா, இப்போ நம்ம ஏதோ ஒரு தேவை அப்படின்னா நாம ஒண்ணு செய்யறோம். இப்போ ஒருத்தர் நல்லா படிப்பாளி ஆகுறாங்கன்னா அந்த படிப்புக்கு உண்டான தொழிலை செய்து அந்த தொழிலில் இருக்கிற அந்த ஞானத்தை பலனை அவங்க அடைஞ்சுக்கிறாங்க. ஒரு டாக்டர் படிச்சு அவங்க பெரியவங்க ஆகிற, பெரிய டாக்டருக்கு ஹாஸ்பிட்டல் அங்கட்டி பெரிய டாக்டர் ஆயிட்டாருன்னா அந்த டாக்டர் பதவிக்கு உண்டான பலனை அவர் அடையிறாரு. ஒரு வக்கீல் இருக்கிறாங்கன்னா அதுக்கு படிச்சு முடிச்சு வக்கீல் ஆயிட்டாருன்னா அதற்குண்டான பலனை அவர்கள் அடைகிறார்கள். இந்த குரு உபதேசித்த ஆத்ம ஞானத்தை சீடன் பெற்றால் சீடன் என்ன பலனை அடைவான் அப்படின்னா, அவன் தன்னையே பலனா அடையிறான். அங்க ரெண்டாவதா பலன் அடைஞ்சுக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. எல்லாத்துலயும் ஞானத்தை பெற்றுக்கிட்டா இன்னொன்னு பலனா கிடைக்குது. ஆனா குருவுக்கும் சீடனுக்கும் மத்தியில இருக்கிற இந்த உறவுல, இந்த ஆத்ம ஞான சம்பந்தத்துல அவருக்கு கிடைக்கக்கூடிய பயன் தன்னை தானே பலனாக, தனக்கு தானே செல்வமாக அவர் அடைகிறார். இப்படிப்பட்ட இந்த தனக்கு, அதாவது தனக்கு அந்நியம் இல்லாத ஒரு பலனை அந்த சீடன் அனுபவிக்கிறான் அப்படின்னா அந்த நிலை எப்படி இருக்கும்? ஒரு ஆத்ம ஞானத்தை கைவர பெற்ற அந்த சீடன் தன்னைத்தானே பலனாக அடைந்த அந்த அவனுடைய அந்த ஞானியினுடைய நிலை, அந்த அவனுடைய பலன் எப்படி இருக்கும் வாழ்க்கையில் அப்படின்னா, முதல்ல எனக்கு துக்க நாசமாச்சு, மனசுல இருக்கக்கூடிய துயரம் போச்சு, முதல்ல எனக்கு அதுதான் நடந்தது. இந்த ஆத்ம ஞானத்தினால மன சோகம் போச்சு. இந்த சோகம் போனதுனால ஒன்னொன்னா ஒன்னொன்னா நமக்கு எதெல்லாம் பிரச்சனைக்குள்ளாகுதோ அது அத்தனையும் காணாம போச்சு. ஞானத்தை அடைஞ்ச ஒருத்தர் சாதாரண மனுஷன் எப்படி இருப்பான்னு பார்த்தா டே டு டே லைஃப்ல நம்ம வேற யாரையுமே பார்க்க வேண்டாம், நம்மளை நாமளே பார்த்துக்கிட்டா ஒரு ஞானியினுடைய லட்சணம் என்னங்கிறத நமக்கே நல்லா புரியும். மனசுல எப்பவும் சலனம் இல்லாத சாந்தம் உள்ள இருக்குது, உள்ள எப்பவும் ஏற்றமோ தாழ்வோ இல்லாம ஒரு சமநிலை. இதுக்கு சுவாமி ஒரு உதாரணம் எப்பவுமே சொல்லுவாங்க, தண்ணிக்குள்ள நிக்கிற ஒருத்தருனுடைய நிலை எப்படி இருக்குன்னா, இடுப்பளவுக்கு தண்ணி இருக்கும், அந்த இடுப்பு கீழே எப்பவுமே குளுமையாவே இருக்கும். மேல வெயில் வரும், காத்து வரும், மழை வரும், அது மேல ஆஃப்ல என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனா அவனுடைய உள்தன்மை எப்பவுமே சீத்தளமா குளுமையா இருப்பான். அது போல இந்த ஞானத்தை, ஆத்ம ஞானத்தை பலனாக பெற்ற ஒருவன் தனக்கு தானே தன்னையே பலனாக பெற்றவனுடைய ஒரு நிலை என்னவா இருக்கும்னா, அவன் எப்பவுமே சாந்த ஸ்வரூபமா துக்கம் நீங்கியவனா இருப்பான். துக்கமும் துயரமும் ஒருத்தனுடைய லைஃப்ல நீங்கி போச்சு அப்படின்னா வேற என்ன வேணும் அப்படின்னு நீங்க கேட்டா, நான் எல்லார்ட்டையும் நான் கேட்கிறேன், உங்களுக்கு துன்பம் போயிருச்சு அப்படின்னா வேற என்ன இந்த வாழ்க்கையில வேற யாருக்காவது ஏதாவது வேணுமா, தேவைப்படுமா? துன்ப நீக்கம்தான் ஆனந்தமே. சுவாமி சொல்லுவாங்க, பிராப்தி, ஆத்மா ஞானத்தை அடைந்தால் சுகப்பிராப்தி, சுகம், ஆத்ம ஞானம் பெற்றுக்கிறதுனால அவன் சுகப்பிராப்தி அடைகிறான்னு சொல்றாங்க. அப்ப அது உண்மையிலேயே சுகப்பிராப்தியாச்சுன்னா அது வந்துச்சு, நான் ஆத்ம ஞானத்தை கேட்டு சுகம் பிராப்தியாச்சு, அப்புறம் திருப்பி அது என்கிட்ட இருந்து இல்லாம போயிடு. ஏன்னா அது ஒரு காலம் வந்துச்சு, அப்ப போயிடுது. அப்ப இது வந்து போறது இல்ல, துக்க நாசம்தான் அப்படின்னு பகவத்கீதையினுடைய ஆரம்பமே அர்ஜுனன் துயரத்தினாலதான் பகவானேன் துயரத்திலேயே ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் சுவாமி இந்த ரெண்டு ஒரு நாளைக்கு முன்னாடி அந்த அந்த ஸ்லோகத்தை எடுத்து காமிச்சாங்க, நான் சோக மோகத்தை விட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த மொத்த பகவத்கீதையுமே நம்மளுடைய துயரத்தையும் சோகத்தையும் விட்டு தொலைக்கிறதுக்கான உபாயமாதான் இருக்குது. இந்த துயரம் நீங்கியவனுடைய மனநிலை எப்படி இருக்கும்னா, அவன் சாட்சாத் பிரம்மஸ்வரூபமாவே இருக்கிறான்.
அதை நாம் அன்றாடும் உங்கள் எல்லோருத்தருடைய மனநிலையும் நான் அதை பிரதிபலிக்க முடியாது. ஆனா நான் என்ன நான் சொல்லுவேன், நான் எனக்கு நான் சொல்லிக்குவேன், நம்மளுடைய நிலை எப்படி இருக்குதுன்னா பூரணமான திருப்தியான ஆத்மஸ்வரூபமாவே இருக்கிறோம். கற்பகம் பாப்பா சொன்னாங்க, பற்றில்லாம இருந்துட்டோம்னா நம்ம எப்பவும் அன்பாவே இருக்கிறோம், எல்லாத்துக்கிட்டையும் யார் மனமும் புண்படாம இருக்கிறோம், யாரையும் காயப்படுத்தாம இருக்கிறோம். நம்ம இதுக்கு மேல வார்த்தைகள் எனக்கு விதவிதமா சொல்ல தெரியல. அவ்வளவு ஒரு பூரணமான சாந்தமும் குளுமையும் இந்த ஆத்ம ஞானத்தை பெற்றவன் கிட்ட அப்படிப்பட்ட தன்மைகள்லாம் இருக்குதுன்னு நம்ம பாக்குறோம்.